அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்குவது குறித்து எதிர்கட்சிகள் தொடர்ந்து தங்களுடைய எதிர்கருத்தை பதிவு செய்து வந்துட்டுருக்காங்க. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்த பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றின முழுமையான விளக்கத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரே கல்லில் 3 மாங்காய் அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சியில் தவிடு பொடியாக்க மாஸ்டர் பிளான் போட்டிருக்காராம். ஸ்டாலின் சொன்ன அந்த ஒரு வார்த்தை தாங்க இப்போ ரொம்பவும் பரபரப்பாக பேசப்பட்டு வருது. அது என்ன அப்படிங்கிறத மாதிரியான பல சுவாரஸ்யமான தகவலையும் இதனுடைய பின்னணி குறித்த முழு விளக்கத்தையும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்குவது குறித்து எதிர்கட்சிகள் தொடர்ந்து தங்களுடைய எதிர்கருத்தை பதிவு செய்து வந்துட்டு இருக்காங்க. இதற்கு காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் பதிலடிகளையும் தந்து வருது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப் போவதாக தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கு. இந்த தகவலை இதுவரைக்கும் எந்த தமிழக அமைச்சர்களும் மறுக்கல. மாறாக உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்கினா அதை வரவேற்பதாகவே பேட்டிகளை தந்து வந்துட்டு இருக்காங்க எதிர்கட்சிகள். ஆனாலும் எதிர்கட்சிகள் மட்டும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. உதயநிதியை துணை முதல்வர் பதவிக்கு அழைத்து சென்றால், அதாவது உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்க போவதாக தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கக்கூடிய நிலையில எதிர்ப்பு தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க எதிர்கட்சியினர். உதயநிதியை துணை முதல்வராக நியமிக்கப்பட்டா அதனை ஆதரிப்பீர்களா அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதற்கு எடப்பாடி பதிலளித்தார். அது என்ன அப்படின்னா, எப்படி ஆதரிக்க முடியும்? அவரு கருணாநிதியின் பேரன், ஸ்டாலினுடைய மகன், அவ்வளவுதான். திமுகவில் எத்தனையோ ஆண்டுகளாக உழைத்தவர்கள் இருக்காங்க, அனுபவமிக்க அமைச்சர்கள் பலரும் இருக்காங்க, அவர்களுக்கு துணை முதல்வர் பதவியை தரலாம். ஆனா அது போன்று எதுவும் நடக்காது. ஏன் அப்படின்னா அது குடும்ப கட்சி அப்படின்னு கருத்து கூறியிருந்தார். அதே போல பாஜக மூத்த தலைவர் எச் ராஜாவிடமும் இதே கேள்வியை செய்தியாளர்கள் எழுப்பியிருந்தாங்க. அதற்கு அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஹெச் ராஜா சனாதன தர்மத்துல கூறியிருக்கிறது போல கட்டணம் இல்லாம கல்வி இலவசமாக வழங்க வேண்டும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. அதனால தான் உதயநிதி ஸ்டாலினின் வேளச்சேரியில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளி வைத்துள்ளதால மாணவர்களிடம் பள்ளி கட்டணமாக வாங்க முடியாது அப்படிங்கிறதுனால சதானத்தை தொடர்ந்து எதிர்த்து பேசி வருகிறார். அதனால தான் சனாதனத்தை கொசு, டெங்கு போன்றவை அழிப்பது போல் பேசிக்கொண்டு வருகிறாங்க. உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் விரைவில் ஆனால் தமிழ்நாடு இந்து தர்மத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து வர காத்திருக்கு அப்படின்னு எதிர்ப்பை பதிவு செய்திருக்கார் செல்வ பெருந்தகை. இந்நிலையில உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி அளிக்க கூடாது அப்படின்னு தீர்மானிக்க எச் ராஜாவுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு செல்வ பெருந்தகை காட்டமா கேள்வியையும் எழுப்பியிருக்காரு. சென்னை, மதுரையைச் சேர்ந்த தமாக மற்றும் அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் அந்த கட்சிகளில் இருந்து விலகி காங்கிரஸ்ல இணையும் நிகழ்ச்சி சத்தியமூர்த்தி பவன்ல நேற்று நடந்தது. தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை முன்னிலையில அவர்கள் காங்கிரஸ்ல இணைந்திருக்காங்க. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய செல்வ பெருந்தகை என்ன சொல்லியிருந்தாருன்னா, உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பொறுப்பேற்றால் அதை தமிழக காங்கிரஸ் வரவேற்கும். உதயநிதியை துணை முதல்வராக்குவது பற்றி ஆட்சி மற்றும் கட்சி தான் முடிவு செய்ய வேண்டும். அது குறித்து எச் ராஜா கருத்து சொல்லக்கூடாது. பாஜகவினருக்கு மதவாதம், வெறுப்பு அரசியலை தவிர வேறு எதுவும் தெரியாது. உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி அளிக்கக்கூடாது அப்படின்னு தீர்மானிக்க பாஜகவை சேர்ந்த ஹெச் ராஜாவுக்கு என்ன உரிமை இருக்கு? திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் அதனை தீர்மானிக்க முடியும். இதனை கூறுவதற்கு ஹெச் ராஜா யார், அவருக்கு என்ன அதிகாரம் உள்ளது அப்படின்னு காட்டமாக கேள்விகளையும் எழுப்பியிருக்காரு. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா 2024 சட்டசபை தேர்தலுக்கான ஏற்பாடுகளை ஆளும் திமுக இப்போதே செய்ய தொடங்கிட்டாங்க. மற்ற கட்சிகளுக்கு முன்பாக வேகமாக தேர்தல் பணிகளுக்கான காய்களை திமுக நகர்த்தி வந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 20 மாதங்கள் இருக்கு. 20 மாதங்கள் தேர்தலுக்கு இருந்தாலும் திமுக வேகமா மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்கான பணிகளை முடுக்கிவிட்டிருக்காங்க. 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கான ஒருங்கிணைப்பு குழுவை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அமைத்திருக்காரு. இந்த குழுவில் திமுக முதன்மை செயலாளர் KN Nehru, அமைப்பு செயலாளர் RS Bharathi, அமைச்சர்கள் EV Velu, Thangam Thennarasu மற்றும் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் இடம்பெற்றிருக்காங்க. இளைஞரணி செயலராக இருக்கக்கூடிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படும் என்ற பேச்சுக்கள் எழுந்த நிலையில் அடுத்த சட்டப்பேரவை தேர்தலை ஒருங்கிணைக்கும் பணியும் வழங்கப்பட்டிருக்கு. 2026 சட்டசபை தேர்தலுக்கான திமுக ஒருங்கிணைப்பு குழுவுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 2 நாட்களுக்கு முன் ஆலோசனையை மேற்கொண்டிருக்கார். கட்சியில அமைப்பு ரீதியாக சீரமைப்பு மேற்கொள்வது பற்றி ஆலோசித்துள்ளதாக தகவல்களும் வெளியாகியிருக்கு. இதுல இந்த முறை உதயநிதி ஸ்டாலினுக்கு முன்னுரிமை வழங்கப்பட உள்ளது. கட்சியில முக்கிய முடிவுகளை எடுக்க போவது உதயநிதி ஸ்டாலின் தான் என்பது இந்த மீட்டிங் மூலம் தெரிய வந்திருக்கு.
அது மட்டும் இல்லாமல் 2026 சட்டசபை தேர்தலுக்கான ஏற்பாடுகளை ஆளும் திமுக இப்போதே செய்ய தொடங்கியிருக்காங்க. மற்ற கட்சிகளுக்கு முன்பாக வேகமாக தேர்தல் பணிகளுக்கான காய்களை திமுக நகர்த்தி வருது. தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 20 மாதங்கள் இருக்குங்க. கூட்டணியை ஒருங்கிணைக்கிறது திமுக கூட்டணியை இதுபோல் காத்து வைக்க முடிவு செய்திருக்காங்களாம். விசிகாவுடன் நட்பை கடைபிடிக்கும் திருமாவளவன் இது அனைத்திலையும் உறுதியாகவே இருக்காராம். திமுக மீது சில விஷயங்கள்ல அவருக்கு விமர்சனங்கள் இருக்கிறதா. என்னதான் விமர்சனங்கள் இருந்தாலும் கூட என்ன நடந்தாலும் கூட்டணியை உடைக்க விருப்பம் இல்லை அப்படிங்கிறதுலையும் திருமா உறுதியாகவே இருக்கிறாராம். இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி, இதை ஏன் உடைக்க வேண்டும்? இந்த கூட்டணியில இப்போதே சிறப்பானது முக்கியமாக நாங்க தனி சின்னத்திலேயே வலிமையாகவே இருக்கும், தனி சின்னத்திலேயே வென்றும் இருக்கும். அப்படி இருக்க ஏன் கூட்டணியை உடைக்க வேண்டும் அப்படின்னு திருமா நினைக்கிறாராம். ஆனா காங்கிரஸ் இன்னும் அந்த முடிவுல இல்லைங்க. காங்கிரஸ் கட்சி ஆட்சியில பங்கு கேட்கிறாங்களாம். கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் இருக்க வேண்டும் அப்படின்னு பாஜக நினைக்கிறாங்களாம். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில பங்கு பெற வேண்டும் அப்படின்னு காங்கிரஸ் நினைக்கிறாங்க. இதை சமாளிக்கிறது பற்றியும் ஆலோசனைகளும் நடந்து வருவதாகவும் சொல்லப்படுதுங்க. இரண்டாவதாக எதிர்கட்சிகளை தவிடு பொடியாக்கும் வகையில் பெண் அமைப்பு மூலமா பல சர்வேக்களையும் எடுக்க முடிவு செய்திருக்காங்க. தேர்தலில் முடிவுகளை மாற்றும் பகுதிகள், ஜாதி ரீதியிலான வாக்குகள் அப்படின்னு பல விஷயங்களை இந்த சர்வே மூலம் எடுக்க போறாங்களாம். தேர்தல் களத்தில் பல்வேறு வியூகங்களை செயல்படுத்த ரகசியமாக பல நடவடிக்கைகளை எடுத்து வந்துட்டு இருக்காங்க திமுக அரசு. உளவுத்துறை கொடுக்கும் தகவலின் அடிப்படையில் பெண் என்ற அமைப்பின் மூலமாக கொடுக்கப்படக்கூடிய ஆலோசனைகள் அடிப்படையிலையும் புது புது வியூகங்கள் திட்டமிடப்படுது. கடந்த சில நாட்களாக தமிழ்நாட்டில் திமுக எதிர்பார்க்காத பிரச்சனையாக அழுத்தமாக பல விஷயங்கள் தமிழ்நாடு அரசியலில் உருவெடுத்தது. இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் உளவுத்துறை ரிப்போர்ட் ஒன்றை கேட்கும் திட்டத்திலையும் இருக்காராம். அதன்படி கள்ளக்குறிச்சி விவகாரம் மக்களிடையே எப்படிப்பட்ட பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கு, கள்ளச்சாராய விவகாரத்தில் இன்னும் சிக்காதவங்க யார் யார், அரசுக்கு எதிரான மனநிலை இருக்கா, எப்படி பழனிசாமியை மக்கள் எப்படி பார்க்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமியை மக்கள் எப்படி பார்க்குறாங்க, விஜயனுடைய அரசியலுக்கு ஆதரவு எப்படி இருக்கு களத்தில் என்பது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் சில ரிப்போர்ட்டுகளையும் கேட்டிருக்காராம். கடைசியாக திமுக கூட்டணி 200+ இடங்கள், திமுக கூட்டணி 170+ இடங்களை வெல்வது தொடர்பாக ஆலோசனைகளையும் மேற்கொள்ள ஸ்டாலின் முடிவு செய்திருக்காராம். இதற்காக கட்சியில அமைப்பு ரீதியிலான மாற்றங்களை செய்வது பற்றியும் ஸ்டாலின் பேசி வருகிறாரு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உதயநிதி ஸ்டாலின் அடுத்த துணை முதல்வராக பதவி வகிப்பது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர் துணை முதல்வரானா எப்படி இருக்கும்? அவருடைய ஆட்சிகள் எப்படி இருக்கும்? அவருடைய முடிவுகள் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியான உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த அரசியல் அப்டேட் உங்களுக்கு மிகவும் பயனுள்ள விகிதத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இது போன்ற அரசியல் அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.